வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம HCF and LCMல என்ன பார்க்க போகிறோம்னா செகண்ட் சம் தாங்க பார்க்க போகிறோம். 20, 25 மீ பேவா காண்க. நம்ம ஏற்கனவே இதே சம்முக்கு நம்ம மீசிமா கண்டுபிடிச்சோம். இப்போ வந்து மீ பேவா காண்க. மீ பெரு பொது வகுத்தி, மீசிமானா மீ சிறு பொது மடங்கு. இதில் வந்து பெரு பொது வகுத்தி, அதாவது பொதுவாக இருக்கிற வேல்யூவை நம்ம எழுதுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக இருக்கிற வேல்யூ 5, 5, 4, 4, இல்லை 5, 5, 3 டைம்ஸ் இருக்கிற வேல்யூ அதிகமாக எது ரிப்பீட்டடாக இருக்குது அது. இப்போ 5ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை 5 வந்ததுன்னா அந்த வேல்யூ தான் நம்ம எழுதுவோம். அதுமாதிரி ரிப்பீட்டடாக இருக்கிற வேல்யூ, அதான் மீ பெரு பொது வகுத்தியை தான் நம்ம எடுத்து மீ பேவாக கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஆப்ஷன் ஏ பி சி டி கொடுத்துட்டாங்க. இதோட சொல்யூஷன் இப்போ 20 25ன்ற வேல்யூ இது வந்து நம்ம டானா வகுத்தல் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 வந்து 5ஆல் வகுப்படும், 25 5ஆல் வகுப்படும். இதை பார்த்தீங்கன்னா 20ல் எத்தனை 5 இருக்குது? 4 5 20. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 5 25. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வந்து 2 டைம் இருக்குது. அப்போது இதில் வந்து பொது வகுத்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா 5 தான் வந்து பொது வகுத்தி. அப்போது வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மீபேவா எது பார்த்தீங்கன்னா பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 5, 4, 10, 6 and 15, 18 மீசிமா காண்கன்றாங்க. நம்ம ஏற்கனவே மீசிமா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பின்னங்களின் மீசிமா கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மீசிமா கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் மீபேவா கண்டுபிடிச்சிட்டு ரெண்டுத்தையும் வந்து டிவைட் பண்ணிங்கன்னா நீங்கள் பின்னங்களின் மீசிமா வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பின்ன எண். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷன் பாருங்கள், ஏபிசிடின்னு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட் நம்ம மீசிமா வந்து கண்டுபிடிக்கணும். மீசிமா வந்து தொகுதியாகவும் மீபேவா வந்து பகுதியாகவும் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 5 10 15 அதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ இது எல்லாமே அஞ்சாவது வாய்ப்பாடில் வகுப்படும். 4 5 5, 2 5 10, 3 5 5. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாவது வாய்ப்பாடில் இந்த 1 அப்படியே இருக்குது, 1 2 2, இந்த 3 அப்படியே இருக்குது. இப்போ மூணாவது வாய்ப்பாடில் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட மீசிமா வந்து 30. நெக்ஸ்ட்டு வந்து மீ பேவா, அதேமாதிரி கீழே இருக்கிற வேல்யூக்கெல்லாம் எப்பவுமே நம்ம தொகுதி தான் வந்து மீசிமா, பகுதிலாம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அதை மீபேவா வந்து நம்ம பகுதியாக எடுத்துக்கிறோம். இப்போ பகுதியில் இருக்கிற வேல்யூ 4 6 8 இது வந்து நம்ம பகுதியாக இருக்கிற வேல்யூ, இது வந்து நம்ம மீபேவா கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே 2ஆல் வந்து வகுப்படுற எண்ணாக இருக்குது. ரெண்டால் வந்து வகுக்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கிறதுனால காமனாக வந்து நம்ம ரெண்டால் வந்து வகுக்கலாம். 4 6 இதில் வந்து 4ல் வந்து 2 டைம்ஸ் இருக்குது, 6ல் வந்து 3 டைம் இருக்குது, அதேமாதிரி 8ல் வந்து 4 டைம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க. இப்போ எது மீ பெரு பொது வகுத்தி அதிகப்படியாக எது ரிப்பீட்டடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 தான் ரிப்பீட்டடாக இருக்குது. இப்போ இதுலேருந்து பின்னங்களின் மீசிமா வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், பின்னங்களின் மீசிமாக்கான ஃபார்முலா மீசிமா டிவைட் மீ பேவா. அப்போ 30/2. இப்போ வந்து இதில் நம்ம கேன்சல் பண்ணிங்கன்னா 30ல் எத்தனை 2 இருக்குது? 15 2. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதில் எது கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தாங்க வந்து கரெக்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஃபோர்த் சம் பாருங்கள். இரு எண்களின் பெருக்கல் பலன் 900 மற்றும் அவ்விரு எண்களின் மீசிமா 300 எனில் மீ பே வா காண்கன்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் ஏபிசிடின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், இரு எண்களின் பெருக்கல் பலன் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ரெண்டு எண்களின் பெருக்கல் பலன் X comma X multiplication Y equal to மீ பேவா மல்டிப்ளிகேஷன் மீசிமா. இப்போ இரு எண்களின் பெருக்கல் பலன் அவங்க கொடுத்துட்டாங்க. இதோட வேல்யூ எக்ஸ் மல்டிப்ளிகேஷன் ஒய்யோட வேல்யூ வந்து 900ன்னு கொடுத்துட்டாங்க. அவ்விரு எண்களின் மீசிமாவும் நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து நம்மளுக்கு மீபேவா தான் தெரியாது, அதை நம்ம வந்து மீபேவா தான் காண்கன்னு சொல்கிறாங்க, கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், இரு எண்களின் பெருக்கல் பலன் X multiplication Y equal 900, மீசிமா equal 300. இப்போ பாருங்கள், இப்போ இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ் ஒய்க்கு வந்து 900 கொடுத்துட்டோம், மீபேவா மல்டிப்ளிகேஷன் மீசிமா. இப்போ ஃபார்முலா பிரகாரம் நம்ம எழுதுகிறோம். மீசிமாவோட வேல்யூ தெரியும் 300ன்னு, மீபேவா தெரியாது. இப்போ இந்த மல்டிப்ளிகேஷனில் இருக்கிற 300 பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துன்னா நம்மளுக்கு வந்து டிவைடில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கேன்சல் பண்ணிங்கன்னா 0க்கு 0, ஒரு 0 கேன்சல், இன்னொரு 0க்கு இன்னொரு 0 கேன்சல், ஒரு 3 3 3 3 9. அப்போ மிச்சம் இருக்கிற வேல்யூ மீபேவானு பார்த்தீங்கன்னா 3 தாங்க வந்து கரெக்டான ஆன்சர். அப்போ வந்து ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், 2 square multiplication 3 square comma 3 square multiplication 5 comma 2 power 4 multiplication 3 மீசிமா மற்றும் மீ பேவா காண்க. இது வந்து ரெண்டுமே வந்து நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீசிமா இதில் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, மீசிமா மீபேவா இப்படி கொடுத்தாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா மீசிமா வந்து அதிக அடுக்குகளை உடைய பொது மற்றும் பொது அல்லாத எண்களின் பெருக்கல் பலன். அதிக அடுக்குகளை வந்து உடைய வந்து பொது அல்லாத எண்களின் பெருக்கல் பலன் சொல்கிறாங்க. அதிகமாக பவர், எதோட பவர் அதிகமாக இருக்குதோ அதுதான் வந்து மீசிமான்றாங்க. மீ பேவானா எதுன்னு பார்த்தீங்கன்னா குறைந்த அடுக்குகளுடைய பொதுவான எண்களின் பெருக்கல் பலன் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீசிமா என்ன, எது எதெல்லாம் அதிகமான அடுக்கு? இப்போ பார்த்தீங்கன்னா 2 பவர் 4 இருக்குது, அதுக்கப்புறம் 3, இதில் பார்த்தீங்கன்னா 2ல் வந்து 2 பவர் 4 தான் பெருசு, அதுக்கப்புறம் 3 ஸ்கொயர் தான் இருக்குது, அதுக்கப்புறம் 5 இருக்குது. அடுக்கு பிரகாரம் நம்ம எழுதிட்டோம், அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா இது வந்து ரெண்டு வந்து 4 முறை மல்டிப்ளிகேஷன் பண்ணி, அது கூட 3 வந்து 2 முறை மல்டிப்ளிகேஷன் பண்ணி, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி 5 கூட மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா அதோட வேல்யூ வந்து 720. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து குறைவான அடுக்குகள், எது குறைவான அடுக்குகள்? இப்போ பார்த்தீங்கன்னா 3, ஏன்னா 5 வந்து கொஞ்சம் பெரிய வேல்யூ, அதனால் அடுத்து இருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிற வேல்யூ பார்த்தீங்கன்னா 3. அப்போ மீபேவா குறைந்த அடுக்குகளையுடைய பொதுவான எண்களின் பெருக்கல் பலன் பார்த்தீங்கன்னா 3 தான் வந்து மீபேவா. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி தாங்க வந்து கரெக்டான ஆன்சர். அவ்வளோதாங்க. இன்னும் இருக்கிற சம்ஸ் எல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.